அனைவருக்கும் வணக்கம். கரூர்ல விஜயோட பரப்புரையின் போது 41 உயிர்கள் பறிபோன விவகாரத்துல வந்து உச்சநீதிமன்றம் CBI விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. இது திமுக அரசாங்கத்துடைய தோல்வி, விஜய்க்கு கிடைத்த வெற்றி அப்படின்னு சமூக வலைதளங்கள்ல விஜயோடைய ஆதரவாளர்களும் தவெக தொண்டர்களும் வந்து ஃபயர் விடுறத பார்க்க முடியுது. உண்மையிலேயே இது வந்து விஜய்க்கு கிடைத்த வெற்றியா அப்படின்னு சொல்லி பார்க்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா விஜய் நிரபராதி, அவர் கட்சிக்கு மேல எந்த தவறும் இல்லை அப்படின்னு சொல்லிலாம் நீதிமன்ற தீர்ப்புலாம் சொல்லிடல, விசாரணைக்கு உத்தரவிட்டிருக்கிறாங்க. விசாரணை அப்படிங்கிறது எல்லா கோணங்கள்லயும் வந்து நடக்கும். அரசு தரப்பு வந்து இவங்க மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள்லாம் முன்வைக்கிறாங்க, என்னென்ன ஆதாரங்களை கொடுக்குறாங்க, விஜய் தரப்பு வந்து தனக்கு சாதகமா என்னென்ன விஷயங்களை வந்து ஆதாரமா கொடுக்க போறாங்க, அரசு மேல என்னென்ன குற்றச்சாட்டுகள் வைக்க போறாங்க, எல்லாத்துக்கும் மேல வந்து களத்துல மக்கள், இறந்து போன குடும்பத்தினுடைய மக்களா இருக்கட்டும், பாதிக்கப்பட்ட காயம்பட்ட குடும்பத்தினுடைய இருக்கட்டும், அங்க நடந்த சிசிடிவி ஃபுட்டேஜஸோட அடிப்படையில இருக்கட்டும், ஊடகங்கள் கொடுத்த காணொலிகளோட ஃபுட்டேஜா இருக்கட்டும், இது எல்லாத்தையும் அடிப்படையா வச்சுதான் வந்து இந்த விசாரணை அப்படிங்கிறது நடக்க போகுது. அப்படி நடக்கும்போது விஜய் தன்னுடைய வாகனத்துல பொருத்திருந்தார் இல்லையா அந்த கேமரா நாலு பக்கமும், அந்த கேமராவும் கூட வந்து விசாரணைக்கு கேட்பாங்க. அதை கொடுப்பாங்களா மாட்டாங்களா, இல்ல அதுல இருக்கிறத நான் ஃபுட்டேஜை நாங்க அழிச்சிட்டோம்னு சொல்லுவாங்களா அப்படின்னு சொல்லி தெரியல. விசாரணைக்கு கொடுக்க மறுத்தாலும் சரி, இல்லை நாங்க அழிச்சிட்டோம்னு சொன்னாலும் சரி, அது நிச்சயமா அவங்களுக்கு எதிரான ஒரு ஆதாரமா தான் பார்க்கப்படும். ஒருவேளை அந்த சிசிடிவியோடைய ஹார்ட் டிஸ்கை கொடுத்து இவங்க விசாரணைக்கு ஒத்துழைக்கிறதா நினைச்சு கொடுத்தாலும் அதுல இவங்களுக்கு எதிரான ஆதாரங்கள், அதாவது இந்த 41 பேர் இறந்த சம்பவம் நடக்கும்போது விஜய் என்ன செஞ்சிட்டு இருந்தாரு, உண்மையிலேயே அத்தனை பேர் மயங்கி விழுந்தது அவருக்கு தெரியலையா, அத்தனை ஒரு பேர் இறந்து போனது அவருக்கு தெரியலையா, இல்ல தெரிஞ்சும் கண்டு காணாம நின்னாரா, அத்தனை ஆம்புலன்ஸ் கிராஸ் பண்ணி போகும்போது ஏதோ தவறு நடக்குது அப்படிங்கிறத உணர்ந்து பேச்சை நிறுத்திட்டு இருக்கிற சூழ்நிலையை வந்து என்னன்னு கவனிச்சாரா, இல்ல பார்த்துட்டு பார்க்காத மாதிரி பேசினாரான்னு அந்த ஃபுட்டேஜஸ் எல்லாம் வெளியில வரும்போது தெரிய வரும். ஏற்கனவே ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய ஃபுட்டேஜஸோட சேர்த்து இதையும் பொருத்தி பார்க்கும்போது, அந்த நேரத்தை பொருத்தி பார்க்கும்போது அவரு என்ன செஞ்சாரு, அவருடைய செயல்பாடு என்னவா இருந்தது அப்படிங்கிறது வெட்ட வெளிச்சத்துக்கு வரப்போகுது. அதையும் தாண்டி கடந்த காலத்துல சென்னையில மதுரையில உயர்நீதிமன்றத்துல வழக்கு நடக்கும்போது இவங்க என்ன மாதிரியான வாக்குமூலங்களை கொடுத்தாங்க, அதாவது கரூர்ல சம்பவம் நடந்தோடனே விஜய் வந்து சென்னைக்கு ஓடி வந்துட்டாரு. 3 நாள் கழிச்சு வந்து வீடியோ போட்டாரு. அந்த வீடியோல அவர் என்ன சொன்னார் அப்படின்னா, சதி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரும் சொன்னாரு, அவருடைய கட்சிக்காரங்களும் சொன்னாங்க. பழி வாங்குறதா இருந்தா சிஎம் சார் என்ன பழி வாங்குங்க, என் கட்சிக்காரங்களை பழி வாங்காதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாரு. அடுத்து நீதிமன்றத்துக்கு உயர்நீதிமன்ற விசாரணைக்கு வரும்போது என்ன சொன்னாங்க அப்படின்னா, இது வந்து மேன் மேடு மிஸ்டேக், அதாவது மனித தவறால நிகழ்ந்த இழப்புகள் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நேத்து ஏன் சதின்னு சொன்னீங்க, நீதிமன்றத்துல ஏன் வந்து நீங்க இந்த மனித தவறுன்னு சொல்லி சொன்னீங்க அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு விஜய் தரப்பு வந்து பதில் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. இதே மாதிரி விஜய்க்கு ஆதரவா செயல்படக்கூடியவங்க வந்து என்ன சொன்னாங்க அப்படின்னா, செந்தில் பாலாஜி ஒரு 1000 பேரை இறக்கி விட்டாரு, அவங்க எல்லாம் உள்ள இருந்து முதுகுல கத்தி வச்சு கிழிச்சாங்க, ரசிகர்களை வந்து தள்ளுமுள்ளு ஏற்படுத்துனாங்க, பல பேருக்கு காயத்தை உருவாக்குறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ஆனா அந்த சம்பவம் நடந்ததுக்கு அப்புறமா அரசு மருத்துவமனையிலையும் மற்ற மருத்துவமனைகள்லையும் அதுல பாதிக்கப்பட்டவங்க அனுமதிச்சவங்க யாருமே ஒருத்தர் கூட அந்த ஸ்டேட்மெண்ட்டை வந்து சொல்லல. எல்லாரும் காயம்பட்டு படுத்து கிடந்த அத்தனை பேர்ட்டையும் வந்து எல்லா கட்சி தலைவர்களும் போய் பேசினாங்க. ஒருத்தர் கூட அந்த தகவலை சொல்லல. அப்படிங்கும்போது இந்த தகவல் யாரால எப்படி பரப்பப்பட்டது, இதுக்கு என்ன மாதிரியான ஆதாரங்கள் இருக்கு அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டிய தேவை வரும். அப்படி வரும்போது இது இவங்களுக்கு பின்விளைவுகளை வந்து ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இன்னொன்னு, விஜய் தரப்புல இருந்து சமூக ஊடகங்கள் மூலியமா, IT wing மூலியமா வந்து தகவல்கள் வந்து தவறான தகவல்கள் வந்து பரப்பப்பட்டதாகவும் செய்திகள் இருக்கு. அப்ப அந்த அடிப்படையிலையும் வந்து கேள்விகள் வரும், அதையும் எதிர்கொள்ள வேண்டிய தேவை இருக்கு. இது எல்லாத்தையும் தாண்டி பரப்புரைக்கு வர்றதுக்கு முன்னாடி இவங்களுடைய கட்சியுடைய ட்விட்டர் பக்கத்துல, அதாவது எக்ஸ் தளத்துல என்ன போட்டிருக்காங்கன்னா, 12 மணிக்கு கரூருக்கு வருவார்னு சொல்லி போட்டிருக்காங்க. புஸ்ஸி ஆனந்த் செய்தியாளர் சந்திப்புல 12 மணிக்கு கரூருக்கு வருவார்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அனுமதி வாங்கினது வந்து 3 மணி டு 10 மணி, அதாவது சாயங்காலம் 3 மணில இருந்து இரவு 10 மணி வரைக்கும். ஆனா இவங்க அதிகாரப்பூர்வமா வந்து இவங்களோட ட்விட்டர் தளத்திலையும் எக்ஸ் தளத்திலையும் செய்தியாளர் சந்திப்புலையும் சொன்னது 12 மணி. அப்போ திட்டமிட்டு மக்கள் கூட்டத்தை வந்து கூட்டுறதுக்காக வேண்டி, பெருக்கிறதுக்காக வேண்டிதான் இதை செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்விக்கும் சேர்த்து, ஏன் செஞ்சாங்க அப்படிங்கிற கேள்விக்கும் சேர்த்தே பதில் சொல்லணும். அதுக்கடுத்து அவருடைய ஏற்கனவே வெளியிடப்பட்ட பயணத்திட்டத்தின் அடிப்படையில அன்னைக்கு கரூர்ல நாமக்கல்ல போய் பரப்புரை செய்யற திட்டமே கிடையாது. சென்னையில காஞ்சிபுரத்துலயும் நினைக்கிறேன், அங்கதான் பரப்புரை செய்யறதா திட்டம். இந்த திட்டம் ஏன் வந்து மாற்றப்பட்டது, பயண திட்டத்துல மாற்றம் செய்யறதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிற கேள்விக்கும் சேர்த்து பதில் சொல்ல வேண்டியது இருக்கு. உங்க மேல தவறே இல்லை அப்படிங்கிற பட்சத்துல உங்க கட்சியை சார்ந்த இரண்டாம் கட்டத்துக்கு தலைவர்கள்லாம் வந்து எதுக்காக வேண்டி தலைமறைவானாங்க அப்படிங்கிற கேள்விக்கும் முதல்ல காவல்துறை எங்களை வந்து நீங்க வந்து கிளம்பிருங்கன்னு சொல்லி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி நாங்க வந்து அதனால கிளம்பி போயிட்டோம்னு சொல்லி சொல்றாங்க. இன்னொரு பக்கம் வந்து தலைமறைவாயிடுறாங்க. காவல்துறை தரப்புல என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்க ஏற்கனவே வந்து இவங்களை வந்து கூட்டம் அதிகமா இருக்க உள்ள வராதீங்கன்னு எச்சரிச்சோம், அதையும் மீறி வந்தாங்க, 50 மீட்டருக்கு முன்னாடியே நிறுத்தணும், அங்கேயும் நிறுத்த மாட்டோம், அங்கேயும் ஒலிபெருக்கிக்கான டவர் கிடைக்காது, நாங்க உள்ள வரணும், வந்தாதான் டவர் கிடைக்கும் அப்படின்னு உள்ள வருவோம்னு சொல்லி உள்ள வந்தாங்க. அதனால ஏற்பட்ட நெருக்கடியில் தான் இறந்தாங்கன்னு சொல்லி அரசு தரப்புலையும் காவல்துறை தரப்புலையும் சொல்லப்படுது. அப்போ இது எல்லாமே வந்து அலசி ஆராயப்படும். உண்மையிலேயே அன்னைக்கு பாத்தீங்கன்னா நேரலையில வந்து மக்கள் கூட்டம் வந்து அலை மாதிரி முன்னும் பின்னும் அலைமோதுறத பார்க்க முடிஞ்சுச்சு. ஸோ இந்த அடிப்படையெல்லாம் வந்து பார்க்க போகும்போது வந்து அரசு தரப்புல இருக்கிற தவறும் வந்து வெளியில வரப்போகுது, விஜய் தரப்புல இருக்கக்கூடிய தவறுகளும் வெளியில வரும் அப்படின்னு தான் பார்க்கப்படுது. ஒருவேளை இந்த விசாரணையை வந்து ஒரு 7-8 மாசத்துக்கு இழுத்தடிச்சு தேர்தல் வரைக்கும் வந்து விஜயை பயன்படுத்திக்கணும்னு சொல்லி நினைச்சு பாஜக வந்து CBI விசாரணை இழுத்து அடிச்சா கூட இந்த தகவல்கள் வந்து அப்பப்ப வெளியில வரும் தெரியுமா? அதாவது விசாரணைக்கு வந்து ஒருத்தர் வந்திருக்காங்க அப்படின்னா அந்த வழக்கு பத்தின தகவல்கள் வந்து வெளியில சொல்லக்கூடாது. இந்த தமிழ்நாடு அரசாங்கம் ஒரு வேலை பண்ணும், அதாவது அந்த தகவலை வந்து வெளியிட்டுருவாங்க. வெளியிட்டு டெக்னிக்கல் எரரா ஆயிடுச்சு, தவறா வந்து வெளியில வந்துச்சுன்னு ஏதாவது சொல்லி சமாளிப்பாங்க. அதே மாதிரி இந்த வழக்கு விசாரணை நடந்துட்டு இருக்கும் போதே வந்து CBI விசாரணையில் இருக்கக்கூடிய தகவல்கள் வந்து வெளியே கசிய விட்டு இது ஆளுங்கட்சிக்கோ இல்ல விஜய் தரப்புக்கோ வந்து சேதாரத்தை உருவாக்குறதுக்கான வேலையை நம்ம அரசாங்கம், அதாவது மத்திய அரசாங்கமே செய்யறதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அப்படி செஞ்சா சேதம் அதிகமாக போறது விஜய்க்காக தான் இருக்கும். அப்படிதான் வந்து நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இன்னைக்கு அதிகமா இருக்கு. அதனால CBI விசாரணை இவங்க கேட்டதும் என்ன கேட்டா தப்பு, CBI விசாரணை கிடைச்சதுக்கு இவங்க வந்து கொண்டாடுறதும் தப்பு அப்படின்னு தான் நான் பாக்குறேன். அதாவது சித்தாந்தம், அரசியல் புரிதல், நிகழ்கால அரசியல், எது நடைமுறைக்கு சாத்தியமான அரசியல் அப்படிங்கிறதான் புரியாம, கொள்கை கோட்பாடுன்னு ஒண்ணு இல்லாம ஒரு நடிகனை தலைவனா முன்னிறுத்தி ரசிக மனப்பான்மையில அரசியல் புரிதல் இல்லாம வந்தா, திட்டமிடுதல் சரியா இல்லை அப்படின்னா, சரியாக திட்டமிட்டு வழிநடத்தக்கூடிய தலைவன் இல்லை அப்படின்னா ஒரு அரசியல் கட்சி எப்படி சீரழிஞ்சு போகும் அப்படிங்கிறதுக்கு, எப்படி அழிஞ்சு போகும் அப்படிங்கிறதுக்கு விஜய் அவர்களுடைய அரசியல் கட்சி வந்து அவருடைய செயல்பாடு வந்து ஒரு முன்னுதாரணமா தமிழ்நாடு அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்ல, இந்திய அரசியல்வாதிகளுக்கு மட்டும் இல்ல, உலக அரசியல்வாதிகளுக்கே ஒரு பாடமா இருக்க போகுது அப்படிங்கிறது தான் எதிர்காலத்தில் நடக்கக்கூடிய சம்பவங்கள் உணர்த்த போகுது அப்படின்னு தான் நான் பாக்குறேன். நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படிங்கிறத கமெண்ட்ல சொல்லுங்க. நம்முடைய கருத்துக்கள் சரியாக இருக்கிற பட்சத்துல வந்து உங்களுடைய ஆதரவை தெரிவிங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.